கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. உங்கள் யாவருக்கும் ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் என் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய நாளே நாம் தியானம் செய்திருக்கிறதான வேத வசனம் அப்போஸ்தலர் நடவடிக்கை புத்தகம் 4ஆம் அதிகாரம். ஜெபம் பண்ணுவதில் நாம் சோர்ந்து போகக்கூடாது. சோர்ந்து போகாமல் தரித்திருங்கள். நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் தேவ வசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று இந்த வேதவசனம் சொல்கிறது. ஜெபம் மிக மிக முக்கியமானது. ஜெபம் பண்ணுகிறது நேரத்தை வேறு எந்த வேலைக்கும் செலவிடக்கூடாது. அந்த நேரத்தை தேவன் ஈவாக தந்திருக்கிறார். ஈவாக தரப்பட்ட பொன்னான தருணத்தை வீணாக்க விடாதிருங்கள். பொன்னான தருணத்தை வீணாக்கி விடாதீர்கள். நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளவு ஜெபிக்கிறீர்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஆத்துமாவை பரிசுத்தமாய் பாதுகாக்க சாத்தானுடைய வல்லமையை முறியடிப்பீர்களாக. அப்படி நீங்கள் அதிகமாக ஜெபிக்கும்போது சாத்தான் உங்களுக்கு விரோதமாக கொண்டு வருவதான எல்லா விதமான வல்லமைகளை நாம் முறியடிக்கலாம். ஜெயம் கொண்டவர்களாய் தலை நிமிர்ந்து நடப்பீர்கள். எப்பொழுது ஜெபம் செய்யும்போது. ஜெபம் மட்டுமே சாத்தானிடமிருந்து நம்மை காக்கும் வல்லமை கொண்ட ஒரு ஆயுதம். ஆதி திருச்சபையின் நாட்களிலே சீஷர்கள் பெருகின போது பல பிரச்சனைகள் எழுந்தன. கிரேக்கரானவர்கள் தங்கள் விதவைகள் சரியான படி விசாரிக்கப்படவில்லை என்று முறுமுறுத்தார்கள். அனனியாலும் சப்பீராளும் தங்கள் காணியாட்சியை விற்ற பணத்தில் ஒரு பகுதி ஒளித்து வைத்தார்கள். மறுபக்கத்தில் யூதர்கள் மூலமாகவும் ரோம அரசாங்கத்தின் மூலமாகவும் கிறிஸ்தவர்களுக்கு பயங்கரமான உபத்திரவம் நேரிட்டது. அப்பொழுது பேதுரு தன் கவனத்தை அங்கும் இங்கும் சிதறடிக்காமல் தீர்மானமாய் நாங்கள் சொன்னார்கள், நாங்களோ ஜெபம் பண்ணுவதிலும் வேதவசனத்தை போதிக்கிற ஊழியத்திலும் இடைவிடாமல் தரித்திருப்போம் என்று அவர் தீர்மானமாக உறுதியாக சொன்னார். ஆம், தங்கள் ஊழியத்திற்கு ஜெபம் அத்தியாவசியம் என்பதை அப்போஸ்தலர்கள் நன்கு அறிந்திருந்தார்கள். நீங்களும் நானும் ஜெபத்தின் மதிப்பையும் வல்லமையும் உணர்ந்து கொள்ளுங்கள். உணர்ந்து கொள்ளும் காலம் வந்து உள்ளது. உணர்ந்து கொள்ள வேண்டும். முழங்கால் படியிட்டு ஜெபிக்கும் நேரமானது கர்த்தருக்கென்று அரிய பெரிய காரியங்களை செயல்படுத்த ஏவி எழுப்பும் வல்லமையின் ஒரு நேரம். ஜெபத்தின் வழிதான் ஜெயத்தின் வழி. பாவத்திற்கென்று வேறொன்றிற்கும் அஞ்சாதவர்களாகவும் ஜெப வீரர்களாகவும் உள்ள 100 பிரசங்கிமாரை என்னிடத்தில் கொண்டு வாருங்கள். அப்படிப்பட்டவர்களால் மட்டுமே பாதாள வாசல்களை அசைக்க முடியும். அவர்களால் மட்டுமே பரலோக ராஜ்யத்தை இப்பூமியில் நிலைநிறுத்த முடியும். தேவன் தம் பிள்ளைகளின் ஜெபங்களுக்கு பதிலளிப்பாரே அன்றி தாமாக வேறு எதுவும் செய்ய மாட்டார் என்று முழங்கினார் ஜான் வெஸ்லி.
உங்கள் ஜெபத்தை தடுப்பதற்கு பல மனச்சோர்வுகளை சாத்தான் கொண்டு வரக்கூடும். என் கணவனே என்னை புரிந்து கொள்ளாமல் என்னை கடினமாய் பேசிவிட்டார். என் மனைவியே என்னை புரிந்து கொள்ளாமல் என்னை கடினமாய் பேசிவிட்டாள். இனி நான் என்ன சொல்லி ஜெபிப்பது என்ற நம்பிக்கையற்ற உணர்வுகள் சோர்வை கொண்டு வரக்கூடும். ஐயோ, என் மனைவியே என்னை நேசிக்கவில்லையே, என் கணவனே என்னை நேசிக்கவில்லையே என்று சந்தேகப்படுகிறார்கள். திருமணமாகி இத்தனை ஆண்டு காலமாகியும் மனதில் உற்சாகம் இல்லையே, நான் ஜெபித்தது என்ன பிரயோஜனம் என்று அதைரியமாய் பேசுவதும் உண்டு. ஜெபிக்க முடியாத இருள் உள்ளத்தை சூழ்ந்தாலும் இயேசு இயேசு என்று கர்த்தருடைய உன்னத பெயரை சொல்லி கூப்பிட்டு கொண்டே இருங்கள். அது ஒன்றுதான் தேவ பிரசன்னத்தை உங்களுக்கு கொண்டு வர முடியும். தேவ பிள்ளைகளே, ஜெபிக்க முடியாத காரிருள் சூழ்ந்து கொண்டிருக்கும் போது கடினமாக ஜெபிக்க ஒப்பு கொடுத்து விடுங்கள். சோர்ந்து போகாமல் ஜெபம் பண்ணும் பொழுது கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். நாம் ஒவ்வொரு நாள் நினைவில் கொள்ள வேண்டிய காரியங்களிலே இவையும் ஒன்று. சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுத்து சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். கர்த்தருக்காக காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைந்து கழுகுகளைப் போல செட்டைகள் எடுத்து எழும்பார்கள் என்று ஏசாயா 40:29, 31 வசனங்கள் சொல்கிறது. ஆகினாலே எப்பொழுதுமே நாம் சோர்ந்து போகாதபடிக்கு ஜெபத்திலே நம்முடைய நேரத்தை நாம் அதிகமாக செலவிட வேண்டும். ஜெபமே நம்முடைய வாழ்க்கைக்கு ஜெயத்தை கொண்டு வரக்கூடியது. ஜெபமே நாம் செய்கிறதான ஒவ்வொரு செயலுக்கும் ஆரம்பமாக இருக்கிறது. ஜெபமே ஒரு வெற்றியை கொண்டு வர ஒரு சாவியாக இருக்கிறது. ஜெபமே நம்முடைய சரீரத்துக்கு பலனாக இருக்கிறது. ஆகினால் நாம் தொடர்ந்து வேதவசனத்தை அதிகமாக நேசிப்போம். நேசித்து அவைகளை வாசித்து அந்த வசனங்களுக்கு கீழ்ப்படிய நம்மை விட்டு கொடுப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.